சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, உங்களுக்கு சிம்மத்திலே, அதாவது உங்களோட சுயஸ்தானத்திலே வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்காரு, புதன் இருக்காரு, கேது இருக்காரு. அப்போ ராசியாதிபதி சுயஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின் போது என்ன ஆகும்?
இளைய
ஒரு தைரியஸ்தானத்துல செவ்வாய் வர்றது அப்படின்றது ஒரு விதத்துல நல்லது. எப்படி அப்படின்னா, என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகுது. ஆனா என் தம்பிக்கும் தங்கச்சிக்கும் எனக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான மன கஷ்டம், மனசஞ்சலம், பிரச்சனை அப்படின்றது வருமே, சொத்து தகரா வருமே அப்படின்லாம் கேட்டிங்கன்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னு போட்டியா டாம் அண்ட் ஜெரி மாதிரி இருப்போம் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
எ
ஆனா இப்போ நம்ம பெருசா வந்து இந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ராகு அந்த பாவத்திலே இருக்க போறாரு அப்படின்னாலும் ஒரு வருஷம் பெருசா கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னு, சிம்மராசி அன்பர்கள் பொதுவாக எட்டுல சனி, எட்டுல சனி அப்படின்னும் போது அஷ்டமத்து சனியாச்சே, அஷ்டமத்து சனி அது பண்ணுவானே இது பண்ணுவானே, அஷ்டமத்து சனியை பத்தி பெருசா கவலைப்படாதீங்க.
ஓ
காரணம் என்ன அப்படின்னா, ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் மாத ராசி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, உங்களுக்கு சிம்மத்திலே, அதாவது உங்களோட சுயஸ்தானத்திலே வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்காரு, புதன் இருக்காரு, கேது இருக்காரு. அப்போ ராசியாதிபதி சுயஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளோட தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாகும். கான்ஃபிடென்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். அதுக்கும் மேல கேது கூட, அதாவது புதனும் கூட சேர்ந்திருக்கும் போது என்னோட புத்திசாலித்தனம் அப்படின்றது மேலோங்கும். நிறைய என்னை சுத்தி இருக்க நிறைய பிரச்சனைகளை என்னோட புத்திசாலித்தனத்தினாலையும் என்னோட ஆளுமையினாலையும் என்னோட திறமையினாலையும் ஓவர் கம் பண்ணுவேன் அப்படின்னு அர்த்தம். கூட கேது இருக்காரு. கேது வந்து பாருங்க, எனக்கு யார் கூடயும் பெருசா இப்படி வந்து இணைஞ்சி நல்லா வந்து அந்யோன்யமா இருக்க பிடிக்கல. எனக்கு தனியா இருக்க நல்லா இருக்கு, தனிமை தான் இனிமை அப்படின்ற மாதிரி இருக்கு. இப்படிலாம் ஒரு சுச்சுவேஷனை வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரகங்கள் சுயஸ்தானத்துல இருக்கவங்க கிரியேட் பண்ணுவாங்க. இதுக்கு மேல சுக்கிரன் வந்து உட்காருவாரு, அதை நான் பின்னாடி கடைசியில சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, சுக்கிர பகவான் உங்களுக்கு செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா சுயஸ்தானத்துல வந்து உட்கார்றாரு. அதாவது உங்களோட சுயஸ்தானத்துல வந்து உட்காரும்போது இப்ப நான் சொன்ன கேரக்டர்ஸோட கூட செப்டம்பர் பதினாலுல இருந்து என்ன வரும் அப்படின்னா, எனக்கு இனம் புரியாத ஒரு சந்தோஷம், இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி, நான் ஓவராலாக எனக்கு நல்ல ஒரு வெல் பீயிங் அப்படின்ற ஒரு சென்சேஷன் வரும். I'm happy, எது இருக்கோ இல்லையோ எனக்குள்ள ஒரு ஹாப்பி இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வரும். அதுக்கடுத்து எனக்கு நல்ல வந்து ஒரு நல்ல லாவிஷான திங்ஸ் வாங்கணும் அப்படின்னு தோணும். ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் லேடியாக இருக்கீங்க அப்படின்னா போகலாம், ஷாப்பிங் போகலாம், நாலு பட்டு புடவை எடுக்கலாம், நல்லா அழகாக வந்து ஹோட்டலில் போய் சாப்பிடலாம், நல்லா கொஞ்சம் செலவு பண்ணலாம். எவ்வளோ நாள் தான் மீத்தி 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 வச்சுட்டு ஓடியாடுறது, நம்ம செலவு பண்ணலாம். என்ன அஷ்டமத்து சனியோ ஒன்பதாவது வீட்டு சனி விடு, நம்ம செலவு பண்ணலாம், சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ற எண்ணம் மேலோங்கும். தன்னை வந்து பார்த்தீங்கன்னா அலங்கரிச்சுக்கலாம், தன்னை அழகுபடுத்திக்கலாம், அழகு சாதன பொருட்கள் வாங்கலாம், இப்படியெல்லாம் நம்மளுக்கு தோணும். இது வந்து பாருங்க செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதியிலேருந்து இந்த மாதிரி எண்ணங்களும் கூட சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கடுத்து செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி சிம்மத்துலேருந்து புதன் பகவான் வந்து கன்னிக்கு வராரு. புதன்ல உச்சம் பெற்று உட்கார்றாரு. ஒரு நாள் அங்க தனியா இருக்கார். செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியனும் சேர்ந்து அவர் கூட வந்துடுறார். சூரியனும் சேர்ந்து கன்னியில இருக்காங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா புத்த ஆதித்ய யோகம் அப்படிம்பாங்க. இது கன்னி வீடு அப்படின்றது உங்களுக்கு ரெண்டாம் பாவம். ஆல்ரெடி கூட அங்க செவ்வாயும் இருக்கார். அப்ப குடும்பத்துல வந்து பாருங்க ஒரு விதமான மனசு வந்து பாருங்க ஃப்ரீயா இல்லாம இருக்கிறது. ஆஹ் குடும்பத்துல இருக்கவங்களுக்கும் எனக்கும் பெருசா ஒத்து வரல, பேசினா சண்டை வருதுப்பா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை செவ்வாய் ஏற்படுத்துவாரு. செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் ஏற்படுத்துவார். ஆனா இந்த புதனும் ஆஹ் சூரியனும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா என்னோட அந்த சண்டை பிரச்சனை, குடும்பத்துல இருக்க சில பல குழப்பங்கள் எல்லாத்தையும் என்னோட அறிவு த அறிவுனாலையும் புத்திசாலித்தனத்தினாலையும் என்னோட ஆக்கப்பூர்வமான சிந்தனையினாலையும் ஓவர் கம் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்துவாங்க. என்ன இந்த புதன் சூரியன் சேர்க்கை மேல வந்து பாத்தீங்கன்னா சனியினோட வக்ர பார்வை இருக்கு. திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா கோபம், குரோதம் அதெல்லாமும் வரத்துக்கு, முரட்டுத்தனம் அதெல்லாமும் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு நீங்க டேக்கிள் பண்றீங்க, பிரச்சனைகளை சால்வ் பண்றீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியா முடிஞ்சிடும். இது செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் பிரச்சனைகள் அப்படின்றது, சண்டை, வாக்குவாதம், குழப்பங்கள் அப்படின்றது வீட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா செவ்வாயும் அங்க இருக்கா. செப்டம்பர் பதிமூணு செவ்வாய் வந்து பாருங்க ரெண்டாம் பாவத்துலேருந்து மூணாம் பாவத்துக்கு வந்துடுறான். இளைய சகோதர தைரியஸ்தானத்துல செவ்வாய் வர்றது அப்படின்றது ஒரு விதத்துல நல்லது. எப்படி அப்படின்னா என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகுது. ஆனா என் தம்பிக்கும் தங்கச்சிக்கும் எனக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான மன கஷ்டம், மனசஞ்சலம், பிரச்சனை அப்படின்றது வருமே, சொத்து தகரா வருமே அப்படின்லாம் கேட்டீங்கன்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா இப்போ வந்து இந்த மூணாம் பாவத்துல இருக்க செவ்வாய் மேல குருனோட பார்வை இருக்கு. அது வந்து குரு மங்கள யோகம் அப்படின்வாங்க. குருனோட நேரடி பார்வை இருக்கு, குரு மங்கள யோகம் அப்படிம்பாங்க. அப்ப தைரியமும் தன்னம்பிக்கையும் மட்டும் வருமே தவிர பெரிய லெவல்ல பிரச்சனை அப்படின்றது வராது. லைட்டா அந்தந்த குடும்பத்துல இருக்க மாதிரி சும்மா பேசும்போது ஒரு வார்த்தை காரசாரமா பேசிடுறது, அதோட அதை மறந்துடுறது, அந்த மாதிரி தான் வரும். பயப்பட வேண்டாம். அதுக்கும் மேல ஏழாம் பாவம் களத்திரஸ்தானத்துல ராகு. பொதுவா களத்திரஸ்தானத்துல ராகு இருக்காரு அப்படின்னும் போது கணவருக்கும் மனைவிக்கும், இப்ப நீங்க வந்து பாருங்க சிம்மராசி ஜென்னா இருந்தாலும் சிம்மராசி லேடியா இருந்தாலும் உங்க ஸ்பௌஸ்க்கும் உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பெருசா ஒத்து வராது. நான் ஒண்ணு பேச அவர் ஒண்ணு பேச, நான் ஒண்ணு கேட்க அவர் ஒண்ணு பதில் சொல்ல, இப்படின்ற மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா ஏட்டிக்கு போட்டியா டாம் அண்ட் ஜெரி மாதிரி இருப்போம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா இப்ப நம்ம பெருசா வந்து இந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ராகு அந்த பாவத்திலே இருக்க போறாரு அப்படின்னாலும் ஒரு வருஷம் பெருசா கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னு குருனோட பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் அப்படின்றது இருக்கு. ஸோ அதையும் கவலைப்பட வேண்டாம். ஸோ சிம்மராசி அன்பர்கள் பொதுவாக எட்டுல சனி, எட்டுல சனி அப்படின்னும் போது அஷ்டமத்து சனியாச்சே, அஷ்டமத்து சனி அது பண்ணுவானே இது பண்ணுவானே, அஷ்டமத்து சனியை பற்றி பெருசாக கவலைப்படாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா அஷ்டமத்து சனி இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்கார். நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தான் வக்ர நிவர்த்தி அடைவார். அப்போ நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் நீங்கள் கம்ப்ளீட் ஃப்ரீ.
சனியை பார்த்து பயப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். எக்ஸாமினேஷன் இருந்துச்சு, எக்ஸாமினேஷன் போஸ்ட்போன் ஆயிடுச்சு. நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் ஜாலியாக இருங்க, அவ்வளோதான், பெருசாக கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? அது ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ, அதுவும் ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துல குரு லாப குருவா வர்றார். பொதுவா இந்த லாப குரு என்ன பண்ணுவாரு அப்படின்னா, சிம்மராசி அன்பர்கள் நீங்க என்ன தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் அதுல ஏதோ ஒரு விதத்துல ப்ராஃபிட் அப்படின்றத அவர் கொண்டு வருவார். சனி ப்ராஃபிட்ன்றதை கெடுக்க பார்ப்பார், குரு ப்ராஃபிட்டை கொண்டு வருவார். அப்ப என்ன ஆகும், இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மண்ணுக்குள்ள பள்ளம் நோண்டுவாரு, அவரை மண்ணை பூட்டி மண்ணை போட்டு மூடிடுவார். அப்ப பெருசா கோபுரமும் கட்டி ஆகாது, கீழே வந்து பாத்தீங்கன்னா பள்ளம் நோண்டியும் ஆகாது. ஆஸ் யூஷுவல் எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி இருந்தீங்க. பெருசா வந்து குரு தான் எனக்கு லாப குருவா வந்துட்டாரே, நான் பங்களா கட்டிடுவேனே, நான் அரண்மனை கட்டிடுவேனே அப்படிலாம் எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா அங்க சனி வந்து பள்ளம் நோண்டுவார், ட்ராப் பண்ணுவார். ஸோ பெருசா வந்து ஏற்றமும் இல்லை இறக்கமும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் பன்னெண்டாம் பாவம் அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துல சுக்ரன். இவர் செப்டம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் இந்த பன்னெண்டாம் பாவத்துல இருக்கார். அப்ப எனக்கு சுக்ரன் பன்னெண்டாம் பாவத்துல இருக்கான்னு அப்படின்னா மட்டும் ஒரு லாவிஷா ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு தோணும். ஆல்ரெடி எனக்கு ஒரு கார் இருக்கு. இப்போ என் ஃப்ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆடி வாங்கிட்டா, நானும் ஆடி வாங்கணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். எனக்கு ஆல்ரெடி ஏகப்பட்ட பட்டுப்புடவை இருக்குங்க. என் ஃப்ரெண்டு என்ன ஷாப்பிங் கூப்பிட்டா அவ வாங்குறாளே, நானும் வாங்கணும், எனக்கும் ஆசை வந்துச்சு, நானும் வாங்கணும். எனக்கு ஆல்ரெடி நிறைய நகை இருக்கு, நான் இன்னும் நகை வாங்கணும். எனக்கு எதுவுமே இல்லை, நான் வாங்கணும். இந்த மாதிரி எனக்கு அழகு சார்ந்த பொருட்கள் மேலே இல்லை ஒப்புனை பொருட்கள் மேலே ஏதோ ஒன்றுத்துல சுக்ரன் அப்படின்னாலே பெண்கள் சார்ந்த பொருள், அழகு சார்ந்த பொருள், ஒப்புனை பொருட்கள், இது மேலே ஆசை வரும். இது ஏதோ ஒன்று வாங்குவேன், அதனால அதுக்காக நான் செலவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லலாம். இது செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் தான் சுக்ரன் பன்னெண்டாம் பாவத்துல இருக்காரு. செப்டம்பர் பதினாலு அவர் வந்து உங்களோட சுயஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. அந்த சுயஸ்தானத்துக்கு வர்றதுனால என்னென்ன மாதிரி பலன்கள் நான் பேசும்போதே ஆரம்பிச்சேன், புரியுதுங்களா? அப்ப சிம்மராசி அன்பர்கள் இந்த ஒரு வருஷம் எனக்கு என்ன அப்படின்னா, குடும்பத்துல இந்த செவ்வாயும் கூட இருக்கும்போது கொஞ்சம் கோவம், நீங்க ஹேண்டில் பண்றதெல்லாம் ரொம்ப புத்திசாலித்தனத்தினாலையும் ஆளுமையினாலையும் திறமையினால ஹேண்டில் பண்ணாலும் திடீர்னு ஓவர் கான்ஃபிடன்ஸ் அப்படின்றது வேண்டாம். கோவம் அப்படின்றத குடும்பத்துல குறைச்சிக்கோங்க. இது ரெண்டும் மட்டும் செய்றீங்க அப்படின்னா சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா சூப்பராக இருக்கும், கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. சரி, நல்லா இருக்கு அப்படின்னாலும் நவம்பர் இருபத்தி ஏழுக்கு மேலே சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி அடைவார். வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி திருப்பி நம்மளுக்கு சில பல காம்ப்ளிகேஷன்ஸை கொடுப்பார். அது என்னென்ன காம்ப்ளிகேஷன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், பெருசாக யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம், யாருக்கும் காசு கொடுக்க வேண்டாம். ரெண்டாவது. மூணாவது, குடும்பத்தில் எந்த பிரச்சனை வருது அப்படின்னாலும் தலையிட வேண்டாம். அது இப்பயே கூட இப்பத்துலேருந்தே நீங்கள் பழகிக்கோங்க. ஏன் நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் காத்துட்டு இருப்பானே, ஓகேங்களா? சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை வருது, அதாவது வீட்டு பக்கத்தில் பிரச்சனை வருதுன்னு நான் போய் சும்மா வேடிக்கை தாங்க பார்க்க போறேன் அப்படின்னு வேடிக்கை கூட பார்க்குற வேலை நம்மளுக்கு வேணாம், புரியுதுங்களா?
யாரானா அடிச்சுக்கிட்டோம், யாரானா வந்து பார்த்திங்கன்னா கட்டி பிடிச்சிக்கிட்டோம், நம்மளுக்கு அது தேவையில்லை. நம்ம பாட்டு கவிசா தாப்பால் போட்டுன்னு வீட்டுக்குள்ளே இருந்துடலாம். இந்த விஷயம் ஒன்று ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடல் சார்ந்த உபாதைகள், வேலை செய்கிற இடத்துல ஏதாவது வம்பு தும்பு லைட்டாக அப்படியே தலை தூக்குது அப்படின்னாலும், இப்போ ஒன்றும் இல்லை, பாம்பு வந்து படுத்துட்டு இருக்குது, லைட்டாக நம்மளை பார்த்த உடனே படம் எடுக்குதுன்னா நம்ம அப்படியே ஒதுங்கி போயிடலாம். இந்த சைடு பிரச்சனை இருக்குன்னா நம்ம ரொம்ப தூரம் ஒதுங்கி போயிடுற மாதிரி ஒதுங்கி போயிடலாம். அதில் தலையிடவும் வேணாம். ஒரு ஈகோ கிளாஷ்னால அவங்க என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது, நம்ம திருப்பி பேசலனா எப்படி அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தையே வேண்டாம். அவங்களே பெரிய ஆளாக இருந்துட்டு போட்டு ஒதுங்கி போயிடுங்க. இது அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், உடல் சார்ந்த ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படின்றது சாலிடாக வருங்க. அதுலேயும் நிறைய பேருக்கு வந்து பாருங்கள் எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது வரும். இதை ஓவர் கம் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. கரெக்டாக டைமுக்கு சாப்பிடுங்க, நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுங்க, நைட்டு நிம்மதியாக தூங்குங்க, நிறைய ஃபோன் ஹேண்ட்லிங் அப்படின்றத கம்மி பண்ணிவிடுங்க. இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னாலே சனியை பற்றி பெருசாக நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் இதெல்லாம் நவம்பர் இருபத்தி ஏழுக்கு அப்புறம் தான் பண்ணணும்னு இல்லைங்க, இப்பத்துலேருந்தே பழகுங்க. இந்த மாதம் நல்லா இருக்குது, சனி நம்மளுக்கு தொல்லை கொடுக்க போகிறது இல்லை, இருந்தாலும் இந்த மாதமே இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா இதே நம்மளுக்கு பழகிடும் இல்லைங்களா? நம்ம அஷ்டமத்து சனி முடிகிற வரைக்கும் சனியினோட பிரச்சனை இல்லாமல் நம்ம நிம்மதியாக இருக்கலாம். ஆக செப்டம்பர் மாதம் சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா சூப்பராக இருக்குது. வாழ்த்துக்கள். இவ்வளவு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்துக்கான கோச்சார பலன், பொதுவான பலன்கள் பார்த்தோம். மேலும் எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் பார்த்துக்கணும், எங்களுக்கு ஜோதிட ஆலோசனை வேணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.